உங்கள் சிவாவின் A to Z.
அன்பு சொந்தங்களே, நம்ம வாழ்க்கையில் அன்றாட பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவது, பொருளாதாரம் எப்படி சுதந்திரம் அடைவது, குடும்பத்தில் எப்படி ஒன்றிணைவது, நம்முடைய உடல் எப்படி மாறுவது, உள்ளம் மாறுவது, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டே இருக்கோம். ஆனால் எப்படி வாழ்க்கை மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய எண்ணங்களை நேர்மறை ஆற்றலாக, நேர்மறை சிந்தனையை வளர்ப்பதன் மூலமாக மாறும் நம்மளே. அப்போ தினந்தோறும் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் 1 மணி நேரம் நீங்கள் ஒதுக்கி ஆகணும். இந்த பயிற்சியை தொடர்ந்து தொடர்ந்து காலை பொழுதுல செய்யும் பொழுது, காலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுடைய அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இதை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு வாழ்நாள் முழுவதும் இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். இன்று என்னுடைய நாள், இது எனக்கான நாள், என்னுடைய வாழ்வின் சிறப்பான நாள். இன்றைய நாள் மன மகிழ்ச்சியோடு தொடங்குகின்றது. இன்றைய நாள் அளவற்ற வாய்ப்புகளையும் அளவற்ற முன்னேற்றங்களையும் நல்ல எண்ணங்களோடு தொடங்குகின்றேன். இந்த அற்புதமான நாளை நேர்மறையான எண்ணங்களோடு தொடங்குகின்றேன். நிம்மதியான மனநிலையோடு தொடங்குகின்றேன். ஆரோக்கியமான உடல், பாசமிகு உறவுகள், அளவற்ற செல்வம், ஆழமான அறிவு, தூய்மையான எண்ணம், முழுமையான நம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் தைரியம், அனைவரிடம் அன்பையும் இன்றைய நாள் அள்ளித்தருகிறது நண்பர்களே. தினந்தோறும் காலை பொழுது எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தைகளை நீங்கள் தினந்தோறும் செய்யும் பொழுது கெட்ட தீய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு வெளியே ஆரம்பிக்கும். நல்ல மனிதர்கள் உங்களை வர ஆரம்பிப்பாங்க, நல்ல சக்தி வர ஆரம்பிக்கும் உங்களை. அதனால் தினந்தோறும் அதை செஞ்சே ஆகுங்க. தினந்தோறும் நம்முடைய இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் A to Z சொல்கிறோம். அதனால் இந்த சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உறவுகளுக்கு சொல்லுங்கள், இந்த சேனலை பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை பார்ப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை பொருளாதார தண்ணீரை அடையும். நன்றி, வணக்கம்.